வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது ஒரு அழகான வீடு விற்பனைக்கு இருக்குது. அந்த வீடை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஒரு பட்ஜெட் வீடு இது. நல்ல பாதை வசதி. நான் பாருங்கள், பா பாதை வசதி பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. பாருங்கள், நான் வீடை காட்டுறேன். முன்ன எலிவேஷன் பாருங்கள். ஒரு சூப்பரான வீடு, ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. நல்ல கார் பார்க் வசதியெல்லாம் நல்ல பெருசாக போட்டிருக்காங்க. வீடை சுற்றி வர மாதிரி இடம் அமைச்சிருக்காங்க. நல்ல பாதை வசதி. வீடியோ நல்லா பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக நான் காட்டுறேன் பாருங்கள். கார் பார்க்கு எல்லாமே நீட்டாக இருக்குது. பக்கத்துலேயும் வீடுகள் தான் இருக்குது. பாருங்கள், வீடு சுற்றி வர மாதிரி இடம். உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. மூணு சென்ட் இடம் நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா நமக்கு ஃபைனலாக இந்த ஓனர் கேட்குறாங்க. நாகர்கோவிலேருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டரில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. நாகர்கோவிலேருந்து ஆறு கிலோமீட்டர் சொல்லும்போது நமக்கு புத்தளம், புத்தளத்துலேருந்து கரெக்டாக நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த வீட்டுக்கு வந்துடலாம். சூப்பரான வீடு, கிழக்க பார்த்த வீடு, நல்லா வாஸ்துப்படி சூப்பராக வீடு போட்டிருக்காங்க. நல்ல பாதை வசதி, பக்கத்தில் வீடுகளெல்லாம் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, குறைஞ்ச பட்ஜெட்டில் நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மூணு சென்ட் இடமும் வீடும். டைரெக்டாக நமக்கு ஓனர் தான். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம பேசி உங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு தரலாம். நன்றி, வணக்கம்.